ஓசூரில் குழந்தைகளின் பிஞ்சு கரங்களால் சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் கோவில் வருடாபிஷேக விழாவை ஒட்டி குழந்தைகள் தங்களது பிஞ்சு கரங்களால் சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்ட நிகழ்ச்சி அனைவரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பாரதிதாசன் நகர் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வருடாபிஷேக நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக நடைபெறும். அந்த வகையில் பதினாறாவது ஆண்டு வருடாபிஷேக நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மூன்று வயது முதல் ஏழு வயது வரையிலான ஆண் பெண் குழந்தைகள் பங்கேற்று அவரவர்களே தங்களது கைகளில் அம்மனுக்கு சிவபெருமானுக்கும் அபிஷேகங்கள் செய்து வழிபட்டனர். முன்னதாக திருக்கோவிலில் புனித நீர் அடங்கிய கலசங்களை வைத்து யாகசாலை அமைத்து ஆயுஷ ஹோமம் நடைபெற்றது. இதில் முதலில் குழந்தைகள் சங்கல்பங்கள் மேற்கொண்டு பல்வேறு மூலிகை திராவியங்களை கொண்டு தாங்கள் கைகளால் வேத மந்திரங்கள் முழங்க வேள்வி தீயில் சமர்ப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து அனைத்து குழந்தைகளையும் வரிசையாக அமர வைத்து அவர்களுக்கும் புனித நீராட்டினார்கள். யாக சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவசாஸ்திரியார்கள் தலைமையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்தனர். பின்னர் நூத்தி எட்டு குழந்தைகளுக்கும் வரிசையாக நின்று ஒவ்வொருவரும் உற்சவ மூர்த்திகளான திரு கல்யாண காமாட்சி மற்றும் ஸ்ரீ ஏகம்பரேஸ்வரர் பஞ்சலோக சிலைகளுக்கு அவர்களது பிஞ்சு கைகளிலேயே பால், தயிர், வெண்ணெய், நெய், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திராவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்தனர். அபிஷேகத்திற்கு பின்பு கற்பூர மகா மங்களார்த்தி காண்பிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மட்டுமின்றி மாநிலத்தில் பல்வேறு ஊர்களில் இருந்து அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகளை அழைத்து வந்து பக்தியுடன் வழிபாட்டில் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இப்போ அதனால எல்லா குழந்தைங்களும்
Ready ready ready.
धर्मस्तवे.